இதுதான் மா காமாக்யா தேவி அம்பாள். இங்க மற்ற கடவுளுக்கும் காமாக்கியா தேவிக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, மேல ஒரு தனியா ஒரு தலை இருக்கும்.
ம்.
மற்ற எல்லா சாமிக்கும் எப்படி இருக்கும், காயத்ரி தேவி மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா மேல தனியா இருக்கும். இது என்ன அப்படின்னா பிரம்மசிரசுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு பேர் பிரம்மசிரசு, இல்லை யோனி சிரசுன்னு சொல்றது உண்டு.
ம்.
இந்த மாதிரி தலை வேற எந்த கடவுளுக்குமே இந்து கடவுளுக்கு இருக்கவே இருக்காது தனியாக.
ம்.
இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். இதுதான் காமாக்கியா தேவி யோனி பீடம்னு சொல்லுவாங்க. இதுதான் அம்பாளுடைய யோனி வடிவம், இப்படி தான் இருக்கும்.
ம்.
இங்கே அங்கே பல்லி இருக்கும், ரெண்டு பல்லி, ஆண் பல்லி பெண் பல்லி இருக்கும் அந்த அந்த இடத்துல.
ஆமா சாமி. ஆமா.
அதை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பல்லி தோஷங்கள் இருந்தால் சரியாயிடும்.
ம். ம்.
இங்கே நாகம் ரெண்டு இருக்கும், ஆண் நாகம் பெண் நாகம்.
ம்.
நாக தோஷங்கள், ராகு கேது பிரச்சனைலாம் தீர்றதுக்காக அங்கே ரெண்டு இருக்கும். இது பிரபஞ்சேஸ்வரர் சிவபெருமான், இது அம்பாள் லக்ஷ்மி சரஸ்வதி. இதுதான் கருவறை. காமாக்கியா தேவியுடைய கருவறை இப்படி தான் இருக்கும். பரிபூரண அனுகூலம் கிடைக்கும். என்ன காரியம் வேண்டினாலும் அந்த காரியத்தை உடனே நடத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மகா கடவுள். இன்னொன்று ஒரு பெரிய விஷயம், இங்கே என்ன அதிசயம், இன்னும் ஒரு சில அதிசயங்கள் என்னன்னா, இங்கே பிரசாதமாக நாங்கள் கொடுக்குற பொருள் என்னன்னு தெரியுதா? இது சோழி.
சோழி. ஆ.
இந்த சோழி இங்கே வர்ற எல்லாருக்கும் நம்ம பிரசாதமாக கொடுப்போம். எந்த கோயிலையும் அது கிடையாது.
ம்.
ஏன்னா சோழியோடைய வரலாறு எடுத்தோம் அப்படின்னா ஒருத்தருடைய எதிர்காலத்தை சொல்கிற சக்தி சோழி தெரியுமா? சோழி பிரசன்னம்னு சொல்லுவாங்க தெரியுமா?
சோழி உருட்டி சொல்லுவாங்க.
சோழி போட்டு தான் அந்த காலத்துலலாம் பிரசன்னம் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
எதிர்காலத்தை சொல்கிறது இந்த சோழி தான். இது எப்படி இருக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு யோனியுடைய வடிவத்தில் தான் சோழி இருக்கும். யோனின்னா பெண் உறுப்பு, அம்பா இதுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
அந்த வடிவம் தான் இது. ஒரு ஆவரேஜாக சும்மா சொல்ல, அதில் தான் வச்சு நம்மளுடைய எதிர்காலத்தை சொன்னாங்க அந்த காலத்தில். இன்றைக்கும் சோழி பிரசன்னம்னு ஒன்று உண்டு.
ம்.
அதனால் இங்கே வந்து அம்பாள் பிரசாதமாக நம்ம கொடுக்கறதே இந்த சோழியை தான் பிரசாதமாக கொடுக்குறோம் இங்கே. அதுக்கு அடுத்ததாக இங்கே அம்பாளுடைய குருதி திலகம்னு சொல்லுவாங்க. நெத்தியில் இட்டுக்கிறது குங்குமம் தருவாங்க இல்லையா எல்லா கோயில்லையும்.
குங்குமம் தருவாங்க.
இங்கே குங்குமத்துக்கு பதில் சாந்து மாதிரி இருக்கும்.
ம்.
அம்மனுக்கு குருதி இதுதான். குருதினா ரத்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நம்ம செயற்கையாக முறையில் நம்ம செய்து இங்கே வச்சுருக்கிறோம். அதை தான் நெத்தியில் இட்டுக்கணும்.
ம்.
அம்பாளுடைய மகா பிரசாதம். இங்கே மாசத்துல மூணு நாளைக்கு அம்மனுக்கு மாத விளக்கு காலம்னு இங்கே மூடிடுவோம்.
ம்.
எப்படின்னா திரை போட்டு மூடுவோம்.
ம்.
எப்போ அப்படின்னா அமாவாசை அன்னைக்கும், அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசைக்கு அடுத்த நாள், மூணு நாள் அம்மனுக்கு மாத விளக்கு திரையை போட்டு மூடி வச்சுருவோம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து யா சா சாமி கும்பிட வர்றவங்க எப்படின்னா இது மேலே ஏறிக்கணும். இது மேலே ஏறி இந்த பிரம்மசிரசை வரைக்கும் பார்க்கலாம். வேற எதில் எதையுமே பார்க்க முடியாது.
ம்.
தெரியுதுல யோனி சிரசு, அதை மட்டும் இந்த கேப்பில் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போயிடுவாங்க அந்த மூணு நாளைக்கு.
ஆமா. ம்.
மூணு நாள் மாதவிலக்கு முடிஞ்ச உடனே ஸ்க்ரீன் திறந்து அம்மனை தயார் பண்ணி இங்கே ரெடி பண்ணி வச்சுருவோம்.
ம்.
அந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு குருதி செய் அதாவது செய்முறையில் வரக்கூடிய ஒரு குருதினா ரத்தம், அதை தான் இங்கே வச்சுருப்போம்.
ம்.
வேணுன்றவங்க நெத்தியில் இட்டுக்குவாங்க. இதை எடுத்து எல்லா காரிய வெற்றிக்கும் உண்டு.
ம். கண்டிப்பா.
முதல் முதலாக உலகத்தில் குங்குமம் அப்படின்னு வந்ததே காமாக்கியா தேவியுடைய குங்குமம் தான்.
ம்.
வெற்றி திலகம்னு சொல்லுவாங்க. பழைய சினிமா படத்தெல்லாம் வந்து தெரியுமா, ராஜா போருக்கு போனால் ரத்தத்தை அப்படி கிழிச்சு நெத்தியில் விடுவாங்க, வெற்றியாக போயிட்டு வாங்க அப்படின்னு ராணி சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா. போயிட்டு வாங்க. ம்.
அந்த மாதிரி ரத்தத்தில் திலகமிடக்கூடிய ஒரு முதல் பழக்கம் காமாக்கியா கிட்ட இருந்தால் வந்தது. அந்த அம்மாவுடையது தான்.
ம்.
நல்ல குங்குமம், காமாக்கியா குங்குமங்கிறது அவ்வளோ ஒரு ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு அசாமில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனோம்னா கையில் கொடுக்க மாட்டாங்க, நெத்தியில் இட்டு விடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி சாந்த மாதிரி விட்டுருவாங்க.
ம்.
அதுதான் இங்கேயும் வச்சுருக்கிறோம் நம்ம. இது வந்து வெற்றி குருதி திலகம்னு சொல்லுவாங்க. எந்த காரியத்தை நினைத்து நெத்தியில இட்டாலும் அது வெற்றி அடையும். அப்பேற்பட்ட குங்குமம் தான் இது.
கண்டிப்பா.
இது யோனி. இது யோ இது வந்து கருவறை, காமாக்கியாதேவியுடைய கருவறை. வெளியில யோனி பீடம்னு அம்பாள் பூஜை பண்ற இடம் இருக்கு.
கண்டிப்பா சாமி.
அங்கே நம்ம பார்க்கலாம். இப்போ இப்போ அம்பாள் தரிசனம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. சாமி, இது என்ன சாமி எங்கேயுமே இல்லாத மாதிரி இங்க கொடியெல்லாம் கட்டியிருக்காங்க. எல்லாம் எல்லா இடத்துலயுமே வந்து சீட்டு பார்த்திருப்போம் நம்ம வெள்ளை கலர் பேப்பர்ல.
ஆமாம்,
ஆனா இங்க வித்தியாசமா கொடிகள் அதிகமா இருக்கு.
இது எப்படின்னா வெற்றி கொடின்னு பேர்.
ம்.
அம்பாள் கையிலேயே கொடி இருக்கும், காமாக்கியா தேவி கையிலையும் கொடி இருக்கும். நிறைய கடவுள் கையில் கொடி வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இது எப்படின்னா வெற்றி கொடி. இந்த வெற்றி கொடியில் நம்ம எதையாவது இங்கே வர்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி வைப்பாங்க. அவங்களுடைய வேண்டுதல் என்ன வேணுமோ அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதுக்காக அந்த வேண்டுதலாம் எழுதி வைப்பாங்க.
ம்.
நிறைய எழுதியிருக்காங்க. அவங்க வந்து என்ன தேவையோ அதை கா இந்த வெற்றி கொடியில் எழுதுவாங்க.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோவே அதில் பிரிண்ட், அதாவது பின் பண்ணிடுவாங்க, பின் பண்ணி வச்சுருவாங்க. சில பேர் விசிட்டிங் கார்டு, அவங்களுடைய வியாபாரம் பெருகணும், வியாபாரம் நல்லா வரணும், அவங்களுடைய கடை டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டிங் கார்டுகளையும் வச்சுருவாங்க அதில்.
ம். ம்.
இது இதோடைய தாற்பயம் என்னன்னா, அந்த காலத்தில் ஒரு விஷயத்தை வெற்றி அடைஞ்சு அந்த கொடி ஏற்றுதல்ன்றது முக்கியம்.
ம்.
அந்த கொடி தான் அவங்களுடைய ஒரு சின்னமாக இருக்கும், ஒரு வெற்றியை காட்டுறதா இருக்கும்.
கண்டிப்பா. சொல்லுவாங்க.
இங்கே காமாக்யா தேவியுடைய வெற்றி கொடியில் நீ எதை எழுதி வச்சாலும் அது நடக்கும், அது வெற்றி அடைஞ்சிரும்னு ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
ஃபோட்டோலாம் வச்சோம்னா நம்ம அறிமுகப்படுத்திக்கிறது, உடம்பு நல்லா இருக்கணும், இல்லை நான் எனக்கு வந்து நிறைய வியாபாரத்தில் வெற்றி அடையணும், நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நம்ம எது வேணாலும் நினைப்பாங்க.
ம். ம்.
அது ஃபோட்டோவும் வைக்கிறது உண்டு, விசிட்டிங் கார்டாகவும் வைக்கிறது உண்டு.
ம். ம்.
மக்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வெற்றி கொடியில் நிரப்பிடுவாங்க.
கண்டிப்பா.
நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு வந்து அப்பப்போ இங்கே நடக்கக்கூடிய பூஜையில் இதுக்கும் சேர்த்து பூஜை பண்ணிவிடுவோம்.
ம்.
இந்த வெற்றி கொடிக்கும் சேர்த்து நம்ம இங்கே இதில் தான் ஹோமம் நடக்கும்.
ம். ம்.
ஹோமம் பண்ணிவிட்டு இங்கே எல்லாத்துக்குமே பூஜை பண்ணிவிடுவோம். இது இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கூட நிறைய வச்சுருப்பாங்க பாருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா சாமி. ஏன்னா இது இது மாதிரி நாங்க எங்கேயுமே பார்த்ததே இல்ல.
ஆமாம், இப்போ தமிழகத்தில் சொன்ன மாதிரி அந்த சீட்டு கட்டுறது உண்டு.
ஆ.
அப்புறம் இந்த பூட்டு கூட சில கோயிலில் தெரியுமா பூட்டு போ போடுறது உண்டு.
பூட்டு போடுவாங்க. ஆமா.
இந்த கொடின்றது வேற எங்கேயுமே கிடையாது.
ம்.
நம்ம காமாக்கியாவுக்கு மட்டும்தான் அந்த வெற்றி கொடி. வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த வெற்றி கொடியை இங்கே வைக்கணும். அதில் நம்மளுடைய கோரிக்கையை எழுதணும். எழுதி வச்சா வெற்றி அடையும் அப்படிங்கிறது காமாக்கியா கோயிலுடைய இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம கோயிலில் மட்டும்தான் இந்த மெத்தட் வச்சுருக்கிறோம்.
கண்டிப்பா.
அம்பாள் எல்லாத்துக்கும் நல்லது நடத்தணும், எல்லாரும் வாழ்க்கையிலும் ஒரு வெற்றி வேணும் இல்லையா? வெற்றியே இல்லைன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏதாவது ஒரு விஷயத்துல.
சராசரி வாழ்க்கைன்றதை விட எதுலையாவது வெற்றி அடையணும். படிப்பில் வெற்றி அடையணும், வேலையில் வெற்றி அடையணும், பணத்தில் வெற்றி அடையணும், இல்லை காதலில் வெற்றி அடையணும், இல்லை கணவன் மனைவி உறவில் வெற்றி அடையணும்.
ம். கண்
இப்படி ஏதோ ஒன்று வெற்றி நமக்கு வேணும் அப்படின்னா இதை எழுதி வைக்கிறது வழக்கம்.
ம்.
இந்த கோயிலில் மட்டும்தான் அந்த மாதிரி வச்சுருக்கிறோம் நம்ம.
கண்டிப்பா. சாமி, இப்ப வந்து வெற்றி கொடி சொன்னீங்க. அது வந்து எங்கேயுமே இல்லாத மாதிரி இங்க ஒரு தனி சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. இங்க வந்து ஹோமகுண்டம் வந்து ஒரு ஒரு விதமான வடிவத்துல இருக்கே இது.
வடிவத்தில் இருக்குது. இது வந்து யோனி குண்டம்னு பேர். இதுக்கு பேர் பெண் உறுப்பு மாதிரியே ஒரு ஹோமகுண்டம்.
ம்.
இதில் தான் இங்கே யாகம்லாம் செய்கிறது. இது ஆதி காலத்திலிருந்தே பயன்பாட்டில் இருக்கிறது தான்.
ம்.
அதனால் இங்கே எந்த விதமான பிரச்சனைகளாலும் தீர்க்கணும் அப்படின்னா இங்கே வச்சு தான் ஹோமம் பண்ணுவோம். அது அந்த வடிவமே வந்து யோனி குண்டம், அதாவது யோனி வடிவத்தில் இருக்கும்.
ம். ம்.
அதை விட இன்னொரு ஒரு விஷயம், எங்கேயுமே ஹோமம் பண்ணும்போது நெய் விடுறது தான் வழக்கம்.
ஆமா.
நெய் விட்டு தானே யாகம் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
இங்கே மட்டும் இது குருதி நெய்யின்னு சொல்லுவோம். இதை பார்த்தா செக் ரத்தம் மாதிரியே இருக்கா?
ரத்தம் மாரி இருக்கு. ம்.
ரத்தம் மாதிரியே சிகப்பு கலரில் இருக்கும். அது என்னென்னா இது இதுவும் நெய் தான்.
ம். ம்.
நெய்யிலே இது வந்து காமாக்கியாவுடைய குருதி குங்குமத்தை கலந்து தான் வச்சுருக்கிறோம்.
ம்.
இங்கே யாகம் பண்ணுற எல்லாத்துலேயுமே இந்த குருதி நெய் விட்டு தான் பண்ணுவோம் நம்ம.
ம்.
ஏன்னா அந்த பலாபலன்கள் பலமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பாவனை முறையில் இங்கே செய்யறது இது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்தது அங்கே யோனி குண்டம் பார்த்தோம்.
ஆமா.
இதுதான் வந்து யோனி வடிவம், யோனி பீடம்னு பேர். பெண் உறுப்பு மாதிரியே ஒரு பாவனையாக செஞ்சு வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
இதுதான் பிரதானமான பூஜை செய்யக்கூடிய இடம் இது. இங்கே வந்து யோனி பூஜை எல்லாம் செய்யறது உண்டு.
ம்.
உட்காந்து இந்த யோனிக்கு வந்து பூக்களால் அர்ச்சனை. என்ன காரியம் வேணும், நமக்கு நேரம் சரியில்லை, காலங்கள் சரியில்லை, பண வசதியில் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இங்கே அம்பாளுக்கு யோனி பூஜை பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இதுதான் அம்மன் காமாக்கியா தேவி, பார்த்துருக்கலாம்.
ம்.
இங்கே காமாக்கியா தேவிக்கு பூஜை நடக்கும். இந்த இடத்துல உட்காரலாம். உட்காருமா, சும்மா சொல்கிறேன் நான். உட்காரலாம் உட்காரலாம். அதுதான், அது யாராக இருந்தாலும் இந்த இடத்துல உட்காந்து அம்பாளுக்கு அப்படியே அம்மனுடைய பாதத்தில் உட்கார்ந்த மாதிரி வச்சுட்டு இங்கே வந்து இந்த பூஜையை செய்வாங்க.
ம்.
இங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பூ பூக்கள் கொடுத்துருவோம், இல்லை சோழி கொடுத்துருவோம்.
ம்.
இப்படி ஏதாவது ஒரு வஸ்துக்களை வச்சு இங்கே பூஜை பண்ணுறது உண்டு.
ம்.
பண்ணிட்டு தொட்டு கும்பிட்டுக்குவாங்க. இதுக்கு நேராக இருக்கிறது வந்து யோனி மாதான்னு சொல்லுவோம்.
ம்.
இது காமாக்கியா கோயிலில் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் காமாக்கியான்னு போட்டாலுமே அந்த யோனி மாதா வருவாங்க.
ம். ம்.
சுற்றி சங்கு இருக்கு இல்லையா அங்கே?
ஆமா, ஆமா சாமி. இங்கே வரிசையா இருக்குது.
ஆமாம், இது வந்து தசமகாதேவிகள்னு சொல்லுவாங்க. மாதங்கி, கமலாமித்திகா, அதாவது காளி, பகலாமி, புவனேஸ்வரி, தூமாவதி, இப்படி இருக்கக்கூடிய பத்து, அதாவது தசமகா தேவிகள்.
ம். புவனேஸ்வரி, ஆ தூமாவதி.
இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த தசமகா தேவிகளை நம்ம சங்கு வடிவத்தில் அங்கே வச்சுருக்கிறோம்.
ம்.
வச்சுட்டு இங்கே தான் அந்த எந்த விதமான வேண்டுதல், எந்த விதமான பரிகாரங்களா எதுவாக இருந்தாலும் சரி, இங்கே இந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம வேண்டினோம் அப்படின்னா அந்த காரியத்தை அம்பாள் யோனி வழியாக அதை நடத்தி கொடுக்குறா. அந்த ரூபத்தில், யோனி ரூபத்தில் இருந்து நமக்கு நடத்தி கொடுக்குறா, தாயாக இருந்து நடத்தி கொடுக்குறாங்கிறது ஒரு சம்பிரதாயமான ஒரு விஷயம்.
ம். ம்.
அது காமாக்கியா தேவி, நடராஜர், அங்கே சிவபெருமான்.
ம். நடராஜர். ம்.
சிவன் இல்லைன்னா உலகம் இல்லை, சிவம்தான் எல்லாத்துக்கும் வந்து அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியவர்.
உலகம் இல்ல.
அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே வச்சுருப்போம்.
கண்டிப்பா.
இங்கே வந்து இப்போ இதெல்லாம் கலசங்கள், அம்பாலை சுற்றி இருக்கக்கூடிய சர்வ கலசங்கள்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த கலசங்களை வச்சு தான் இங்கெல்லாம் பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கும். இதுதான் நம்ம காமாக்கியா கோயில். அதாவது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்திலேயே ஒரே கோயில் இங்கே மட்டும்தான் இப்போதைக்கு.
முதல் நீங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போதும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. இது இவ்ளோ சிறப்பு அமைந்த ஒரு கோவில் வந்து இங்க இருக்கு அப்படின்றதே எங்களுக்கு தான் இப்போ தெரிய வருது.
புதுசாக இருக்குது.
ஏன்னா இது வரைக்குமே நமக்கு தெரிய வந்ததே கிடையாது.
ஆமாம்,
இப்படி ஒரு தெய்வம் இருக்காங்க, இங்க இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்ததில்ல. ஸோ இது மூலமா வந்து நேயர்களும் கண்டிப்பா தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் சார்.
எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
Thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.